Ya Jilani shai lillah, Ya Jilani shai lillah, Ya Jilani shai lillah, Al-Madad bi-idhnillah. Ya Jilani shai lillah, Ya Jilani shai lillah, Ya Jilani shai lillah, Al-Madad bi-idhnillah. ஜீலானி தேசம் தன்னில் ஜீனத்துள்ள மாதம் தன்னில் ஜனித்தார்கள் குருநாதர் முஹ்யித்தீன் ஆண்டகையே. ஆறு பத்து ஆண்டாக மகவின்றி மனமுடைந்து ஏற்றமுள்ள நாயனிடம் ஏற்றமுள்ள நாயனிடம் ஏந்தி துஆ வேண்டி நின்றார். அன்னை ஃபாத்திமா வயிற்றில் அமுதான ஜோதிதனை, அன்னை ஃபாத்திமா வயிற்றில் அமுதான ஜோதிதனை மிக அன்பாய் வடிவமைத்து வானுலகம் மலக்கு சென்றார். மூன்றாம் பீரை அதன் தனிலே களவாட வந்தவனை கரமுண்டி மணி வயிற்றில் கரமுண்டி மணி வயிற்றில் வெளிவந்து வெட்டினரே. இருரண்டு ஷஹர்தனிலே பாலதனை காட்சிகையில் இரண்டாக பிளந்ததுவே, பால் களையம் உடைந்ததுவே. களையமதை அடுப்பில் வைத்து தீ மூட்ட சொன்னார்கள். பாலும் கலயமுமாய் பாலும் கலயமுமாய் நிரம்பி வழிந்து செழித்ததுவே. யா ஜீலானி shai lillah, Ya Jilani shai lillah, Ya Jilani shai lillah, அல் மதது பி இத்னில்லா. சரியாக மாதம் பத்தில் ஷஹருடைய நேரமதில் ஷரீஅத்தை நிலைநாட்ட அப்துல் காதிர் பிறந்தனரே. பிறந்தவுடன் தாயாரும் ஹூரில் ஈன்கள் பெண்டுகளும் பிந்தாமல் தாலாட்டி பிந்தாமல் தாலாட்டி சோபனங்கள் கூறினரே. தீயவனாம் இபுலீசும் தீங்கிழைக்கும் ஜின் கூட்டம் ஷேகு அப்துல் காதிர் பிறப்பை தாங்காமல் ஓடினதே. யா ஜீலானி shai lillah, Ya Jilani shai lillah, Ya Jilani shai lillah, அல் மதத் பி இத்னில்லா.
தீன் தீன் முஹம்மதரின் தீன் துலங்க வந்தவரே தீனுக்கு உயிர் கொடுத்த முஹியத்தீன் ஆண்டகையே தீன் தீன் முஹம்மதரின் தீன் துலங்க வந்தவரே தீனுக்கு உயிர் கொடுத்த முஹியத்தீன் ஆண்டகையே யா ஜீலானி shai lillah யா ஜீலானி shai lillah யா ஜீலானி shai lillah. அல் மதத் பி இத்னில்லாஹ்.